சிவாய் நம்ம வேண்டத்தக்கது அறிவோய்னி வேண்ட முழுதும் தருவோய்னி வேண்டும் அஜன்மாருக்கு அறியோய்னி வேண்டி நீ என்னை பணிகொண்டாய் வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யானும் வேண்டுவது அதுவல்லேல் வேண்டும் பரிசொன்று உண்டனில் அதுவும் உண்டன் விருப்பம் அன்றுவோ மணிவாசக பெருமானிடத்திலே சிவபெருமான் கேட்கிறார் உங்களுக்கு என்னப்பா வேணும்னு கேட்கிறார் நாமளா இருந்தா என்ன சொல்லுவோம் எனக்கு வீடு வேணும் வண்டி வேணும் வாகனம் வேணும் ஆரோக்கியம் வேண்டும் ஆயுள் பாவம் வேண்டும் செல்வம் வேண்டும் பணம் வேண்டும் காசு வேணும் நிம்மதி வேண்டும் மகிழ்ச்சி வேண்டும் இப்படின்னு வேண்டும்னு ஒரு நூற்றி எட்டு சொல்லுவோம் ஆனால் மணிவாசக பெருமான் என்ன சொல்லுவார்னா எனக்கு எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தான் பார்த்துருக்கின்றார் அப்போது நாமளாக கேட்டு வாங்கிறதை விட சாமியாக கொடுத்தாருன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற தத்துவத்தை எடுத்து சொன்னவர் குருவுக்கு குருவாக இருந்தவர் மணிவாசக பெருமான் இந்த குரு பெயர்ச்சி நன்னாளிலே மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி விழா நடைபெறுகிறது இந்த குரு பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் ஏற்கனவே ஒரு குரு பெயர்ச்சி நம்ம பதிவு போட்டிருக்கிறோம் கண்டிப்பாக இந்த பத்து விஷயங்கள் நடந்தே தீரும் ஒரு பத்து விஷயங்கள் சொல்ல போறேன் அது உங்கள் ராசிக்கு நடந்தே தீரும் குறிப்பா தொழில் அமைப்புகள் சிறப்பானதா இருக்கும் தொழில் அமைப்புகள் ரொம்ப சிறப்பானதா இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்ததாக அமையப்போகுது போகுது வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் அதே போல நிறைய அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கப் போகுது பதவி உயர்வோட நல்ல போஸ்டிங் பட்டம் பதவி அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் எதை நீங்க இழந்திருக்கீங்களோ இழந்தவற்றை மீண்டும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதே போல திருமண யோகங்கள் குடும்ப ஒற்றுமை அதே போல கர்ம வினை தோஷங்கள் ஊழ்வினை கர்மா ஊழ்வினை கர்மாவால தோஷங்கள் அந்த மாதிரி கர்ம வினைகளால கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அது பற்றியும் நாம இப்ப பார்க்க போறோம் அதே போல கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் பெரும் பண வரவு அதிர்ஷ்டம் இதெல்லாம் யாருக்கு இருக்க போகுது உங்க ராசிக்கு அதிர்ஷ்டம் உண்டா இல்லையா அதே போல மறைமுகமான பிரச்சனை செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் மெய்னா செய்வினை கோளாறுகள் இதெல்லாம் இருக்கா இல்லையா அதே போல் ஜாதக கர்மா என்ன சொல்லுது உங்கள் ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் இந்த பத்து விஷயங்களை உங்கள் ராசிக்கு என்ன இது நடக்க போது எதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும் எதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற சப்ஜெக்டை தான் நாம பார்க்க போகிறோம் அப்போ இந்த குரு பகவான் இந்த குரு பயிற்சியால் மிகப்பெரிய நன்மை மிக பெரிய யோகம் உங்களுக்கு இருக்குது நடக்காத பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கப் போகுது இது நாள் வரையில் ரொம்ப நாளாக உங்களுக்கு இருந்து வரக்கூடிய உங்களுடைய கனவுகள் நிறைவேறப் போகுது நீண்ட நாள் கனவுகள் போகுது அல்லது நீண்ட நாளாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஒரு வெற்றி கிடைக்கப் போகுது அதே போல நீண்ட நாள் யுத்தம் ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருக்கீங்க அதுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கப் போகிறது அதே போல நீண்ட நாட்களாக உங்கள் கர்ம வினை உங்களுடைய ஊழ்வினை தோஷம் உங்களை போட்டு அமைக்கிக்கிட்டு இருக்கு உங்களை வெற்றி பெற எழுந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு விட மாட்டேங்குது அந்த ஊழ்வினை கர்மாவை விளக்குகின்ற வகையிலே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அற்புதமான முறையில் அமைய போகிறது இந்த சப்ஜெக்ட்லாம் தான் இப்போ உள்ளே பார்க்க போறோம் அதுக்கு முன்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களை இந்த குரு பயிற்சிக்காக ஒரு மிகப்பெரிய யாகம் நாம் செய்ய போகிறோம் குரு பயிற்சி பரிகார ஹோமம் வேள்வி யாக வேள்வி அற்புதமான முறையில் அதுவும் லட்சத்தி எட்டு அகாவூர்த்தி செய்யப்போகிறோம் நான் சாதாரணமாக நம்ம வீட்டில் ஒரு கணபதி பண்ணால் நூற்றி எட்டு பண்ணுவோம் ஒரு கோவிலில் பண்ணால் ஆயிரத்தி எட்டு பண்ணுவோம் இந்த குரு பயிற்சி யாகத்திலே லட்சத்தி எட்டு ஆவூர்த்திகள் மந்திரங்கள் ஜபிக்கப்பட போகின்றன மிகப்பெரிய மிகப்பெரிய அளவில் இந்த குரு பயிற்சி பரிகார ஹோமம் நடைபெற உள்ளது இந்த குரு பயிற்சி பரிகார ஹோமத்தில் உங்கள் குடும்பம் அல்லது உங்கள் பெயர் அதே போல் நீங்களுடைய உங்களுடைய ஆஃபீஸாக இருக்கலாம் உங்களுடைய கம்பெனி உங்களுடைய கடைகள் உங்களுடைய தொழில் இதெல்லாம் கூட சிறப்பாக அமையிறதுக்கு நீங்க பதிவு செய்து இந்த ஹோமத்தில் பதிவு செய்து கொள்ளலாம் கீழே அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த குரு பயிற்சி யாகத்துல நீங்க உலகத்துல எந்த மொழியில இருந்தாலும் சரி எந்த கன்ட்ரியில இருந்தாலும் சரிதான் அப்ப உங்க தொழில் அமைப்புக்காக செய்து கொள்ளலாம் உங்க கம்பெனி நியமா இருக்கலாம் உங்க ஆபீஸா இருக்கலாம் கடையாக இருக்கலாம் அல்லது உங்க பிள்ளைகளுடைய படிப்பு கல்விக்காக இருக்கலாம் திருமணத்துக்காக இருக்கலாம் கணவன் மனைவி அந்த ஒற்றுமை குடும்ப ஒற்றுமைக்காக இருக்கலாம் சந்தோஷத்துக்காக இருக்கலாம் வேலை வாய்ப்புகளுக்காக இருக்கலாம் தொழில் நல்லபடியா நடக்கணும் வருமானம் நல்லபடியா வரணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கலாம் இப்படி பல பிரார்த்தனைகள் கையிலெடுத்து இந்த மாபெரும் குரு பயிற்சி பரிகார ஹோமத்திலே பங்கு பெறுங்கள் அந்த முக்கிய்க்கு கீழே தெரியக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் நண்பர்களே ராசிபலனை பார்த்து விடுவோம் அன்பார்ந்த ரிஷபராசி நீர்களே ரிஷபராசி நீர்களே இந்த குரு பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சியால் அதிக நன்மை அடையக்கூடிய ராசிகள் அப்படின்னா அதுல முதல்ல நாம சொல்லக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி தான் ஆனால் ரிஷபராசி பரிகார ராசியாக அமைகிறது ரிஷபராசி பரிகார ராசியாக அமைகிறது பொதுவாக ஜென்ம குரு ஒரு ராசிக்கு ஒரு கிரகம் வருது ஒரு கிரகம் பார்க்குது அப்படின்னா அந்த கிரகத்துடைய தன்மை அந்த குரு அந்த கிரகத்துடைய குணம் அந்த ராசி அன்பர்களுக்கு பிரதிபலிக்கும் இப்போ கண்ணாடியில் பவுடர்லாம் பூசுனு போய் மிரர் முன்னாடி போய் நின்றோம்னா அந்த மிரால் இங்கே இருந்தால் ஆகும் கேப் போட்டுருந்தா கேப் போட்டு தெரியும் போது மேக்கப் மேக்கப் மேக்கப்போடு தெரிய போகுது மேக்கப் இல்லாமல் தெரிய போகுது அப்ப அந்த வரக்கூடிய கிரகம் பார்க்கக்கூடிய கிரகத்துடைய தன்மை அங்கு பிரதிபலிக்கும் அப்படி பார்க்கின்ற பொழுது என தருமை ரிஷபராசினியர்களே சுபமான ஒரு கிரகம் குறிப்பார் உங்கள் ராசிக்கு எட்டு பதினொன்று கூடையவன் எட்டு பதினொன்னுக்குடிய குரு பகவான் உங்கள் ராசியில சஞ்சாரம் செய்ய போகிறார் அங்கிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய சுக்ரன் குரு சுக்கரன் இரண்டு பேருமே இயற்கை சுபர்கள் அப்ப சுபத்துவமான பல நிகழ்ச்சிகள் உங்க வாழ்க்கையில் நடக்கப் போகிறது ராசி நீர்களே அற்புதமான காலங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசம் வரையிலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான காரிய தடைகளும் விலகும் எல்லா விதமான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வாழ்க்கை தடைகள் விலகும் என தருமை ஹரிஷபராசி நேயர்கள் காரணம் குரு பயிற்சி இதனால் இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்து சனி பகவானுடைய பார்வை சனி பார்க்கும் இடம் பாழாகும் உங்களுக்கு தெரியவே தெரியாது எதனால் பிரச்சனை தெரியும் எனக்கு ஏழை சனி இல்லை கண்டக சனி இல்ல அஷ்டம சனி இல்ல அர்தா அஷ்டம சனி இல்லை எனக்கு எதுவுமே இல்லையா சமையே எனக்கு பிரச்சனை காரணம் சனி பகவான் உங்க ராசியை பார்த்து கொண்டிருந்தார் சனி பார்க்கின்ற பொழுது பார்க்கும் இடம் பாழாகும் இருட்டாயிடம்ல அவ்வளவுதான் அப்ப சுப குரு போன்ற சுப கிரகங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த ராசி பிரகாசிக்கும் ஒளி வீசும் இப்ப ராத்திரில லைட் எல்லாம் போட்டு வரும் வெளியில போகும்போது இருட்டில் போகும்போது நமக்கு எப்படின்னா ஒரு மனசுல பயம் இருக்கும் எதுவுமே தெரியாது ஒரு ஸ்பீட் பிரேக் வந்தா தெரியாது ஏத்தா மாதிரி ஒரு எருமாடு வந்தால் தெரியாது போய் மோதிடுவோம் வெளிச்சமா இருந்ததுன்னா அந்த மாடுகள்லாம் கண்ணுக்கு தெரிய நம்ம வளைஞ்சு கிளைஞ்சி போகலாம் அப்ப சனி பார்க்கின்ற பொழுது அந்த ராசிக்கு இருள் சூழ்கிறது சுப கிரகங்களான குரு போன்ற கிரகங்கள் பார்க்கின்ற பொழுது அல்லது இருக்கும் பொழுது அங்கே பிரகாசம் ஒளி வீசுகிறது அப்ப நீர்களே இந்த குரு பயிற்சியால் பரிகார ராசியில் நம்முடைய ரிஷபராசி என்பர்கள் இருக்கிறார்கள் கண்டிப்பா ரிஷபராசி என்பர்கள் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும் அதை எந்த சந்தேகமும் ஜென்ம குரு நான் இப்போதான் மேஷத்துக்கு சொல்லிட்டு வந்தேன் ஜென்ம குரு ஜென்மத்துக்கு குரு வருகின்ற பொழுது ஜென் குரு பார்க்கும் இடத்தை இடத்திற்கு பலம் அதிகம் இருக்கும் இடம் சுமாராக இருக்கும் இருக்கும் இடம் சுத்தமாகும் பார்க்கும் இடம் பலம் அதிகம் அப்ப ரிஷப ராசி நேயர்களே இந்த குரு பயிற்சியில் உங்களுடைய ராசி பரிகார ராசியாக அமைகிறது அப்ப நீங்களும் அந்த குரு பயிற்சி பரிகார ஹோமத்தில் கலந்து கொள்வது பங்கு பெறுவது சிறப்பு அப்ப தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் ஏன்னா உங்க ராசியில உட்காந்துதான் ஒண்ணு அஞ்சு ஒன்பது என்கிற திரிகோண பார்வையை இந்த குரு பகவான் பார்க்க போய் ரிஷபராசிக்கு அஞ்சாம் பாவம் ரிஷபராசிக்கு ஒன்பதாம் பாவம் ரிஷபராசிக்கு ஏழாம் பாவம் இது எல்லாம் குரு பார்க்க போறாரு அப்ப வெறும் ஜெர்ம இருக்கும் இடம் அவ்வளவு சிறப்பாக இருக்காதுன்னு சொல்வதை விட அந்த ஒரு பாவத்தை விட மீதி மூன்று பாவங்கள் உங்களுக்கு வேலை செய்யும் அஞ்சாம் பாவம் பூர்வ பொண்ணியும் வேலை செய்யும் ஏழாம் பாவம் கூட்டு தொழில் வேலை செய்யும் பார்ட்னர்ஷிப்லாம் செய்யக்கூடியது அதே போல வெளிநாட்டு யோகங்கள் குடும்ப வாழ்க்கை கணவன் மனைவி ஒற்றுமை குடும்பத்தில் ஒற்றுமை பசங்க பெற்றோர்கள் பிள்ளைகள் உடன் பிறந்தவர்கள் அதே போல் திருமணம் குழந்தை பாக்கியம் இதெல்லாம் ஏழம் அழகு ஆயுள் பாவம் மெயினாக கண்டங்கள்லேருந்து தப்பிக்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு கண்டம் இருக்கும் சிறு விபத்தில் முடிச்சிடும் குரு பார்த்துருவாரு உங்களை கண்டத்துலேருந்து இருந்து நீங்க தப்பிச்சிருவீங்க ஒரு நிமிஷம் தாமதிச்சிருந்தா அவ்வளோதான் சாமி இதெல்லாம் இந்த கண்டத்துலேருந்து இருந்து காப்பாத்துறது பூரா இந்த குரு தான் அதே போல் ஒன்பதாம் பாவம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் வருமானங்கள் இதை எல்லாவற்றையும் எடுத்து தரக்கூடியவர் யாருங்க நம்முடைய குரு பகவான் அப்போ ராசி ரிஷபராசினியர்களே உங்களுடைய ராசி பரிகார ராசின்னு அதுக்கு தான் ஆரம்பத்தில் சொன்னேன் இந்த குரு பயிற்சியை பொறுத்தவரையிலே பனிரெண்டு ராசி அன்பர்களும் பரிகாரம் செய்து கொள்வது சிறப்பு எனக்கு நல்லா இருக்கு சாமி டாப்பாக இருக்குது கவலையே இல்லை அப்படின்னா அந்த குரு பகவானுக்கு நன்றி சொல்லுங்க ரொம்ப நன்றிங்க நல்லது பண்ண போறீங்க ரொம்ப தேங்க்ஸ் சார் உங்களுக்கு சொல்லுங்க இல்லை அசுபராக இருக்காரு சார் என்னை கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க சார் நாங்கள் ஏற்கனவே ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு இருக்கோம் நீண்ட நெடும் நாட்களாக ஒரு கடந்த ஒரு மூணு நாலு வருஷமாவே நாங்கள் ரிஷபராசி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் இந்த முறை நீங்க வந்திருக்கிறீங்க கொஞ்சம் எங்களுக்கு அனுகூலமாக ஏதாவது கொஞ்சம் நன்மையை செய்யுங்கன்னு பிரார்த்தனை பண்ணுவோம் தான் சொல்றேன் இந்த ரிஷபராசி என்பர்கள் பரிகார ராசியில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய தொழில் அமைப்புகளாக இருக்கலாம் வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம் வேலை கிடைக்கிறதுக்காக இருக்கலாம் அல்லது இருக்கிற வேலையை கட்டி காப்பாற்றி அதில் இருக்கக்கூடிய பயம் நீங்குவதற்காகவா இருக்கலாம் தொழில் அமைப்புகள் இல்லை நான் ரெண்டு மூணு தொழிலுக்கு பிஸ்னஸ்க்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கேன் டெண்டருக்கெல்லாம் போட்டு வச்சிருக்கேன் இல்லை எனக்கு ஒரு பெரிய பணம் வர வேண்டியது இருக்குது வரணும் அந்த மாதிரி உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்கும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு உதவுகிறது குறிப்பா வருமானம் சிறப்பானதாக இருக்கும் வருமானம் அதி அற்புதமான முறையில் வருமானம் வளர்ச்சி அடையும் நீங்கள் நம்பி இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் தேன் ஒழுக பேசுவான் மயார போய் சொல்லுவான் நீங்க நம்பிடுவீங்க அவன் உங்களுக்கு எதிரியாக இருப்பான் இதெல்லாம் பல மேடைகளில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறது உண்டு ஒழுக பேசுவான் தெரியாத விஷயங்களை எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காமிச்சுப்பான் அவன் தான் உங்களுக்கு எதிரியாக இருப்பான் செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரீக தோஷங்கள் அதோடு மட்டுமல்ல மெயின மறைமுகமான பிரச்சனைகள் உங்களுக்கு உங்களுக்கு பின்னாடி அவன் என்ன வேலை செய்யறான் உங்களுக்கு தெரியாது வாய்ந்ததையும் நமச்சவாயின் சொல்லுவான் சிவசிவா ஆனால் ஒரு சம்பந்தாண்டானை போல அவன் அவனுடைய பணிகள் இருக்கும் மறைமுகமா மனசுக்குள்ள தீய எண்ணங்கள் இருக்கு கெட்ட எண்ணங்கள் இருக்குன்னு நமக்கு எப்படி தெரியும் அதுதான் காலதோஷம் கால நேரம் அப்பா இத மாதிரி எனக்கு தெரியவே இல்லையே சாமி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லையே நான் வேற எதுதோ யோசிச்சு பார்த்தேன் நான் எத்தனையோ கோவிலுக்கு போனேன் விளக்கேத்தன மொட்டை அடிச்சேன் காது ஊத்துனேன் அழகு குத்துந்தேன் தீ மிதித்தேன் நெருப்பு மிதித்தேன் இல்லை ஒரு ஆப்ரேஷன் நடந்தது என்னென்னமோ செஞ்சு பார்த்த சமயம் ஆனால் ஏன் நல்லது ஆனால் இந்த மாதிரி எனக்கு ஒரு எதிரி இருப்பாங்க நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியுது மிகப்பெரிய செல்வந்தர்கள்லாம் கூட பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் கூட வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனெலாம் கூட நம்மக்கிட்ட பகிர்ந்து பகிர்ந்துக்கிட்டது உண்டு ரஷ்யாவில் ஜப்பானில் ஜெர்மனில் இப்போ வெளிநாடுகளில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் கூட இந்த மாதிரி ட்ரபுள் இருக்குது பல்லாயிரம் கோடிகளை நம்ம இந்தியா காசுக்கு பல்லாயிரம் கோடிகளங்க டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடியவங்க அந்த மாதிரி நிறுவனங்கள் தொழில் நிறுவனங்கள் அவர்களுக்கு கூட இந்த மறைமுக பிரச்சனைகள் உண்டு ஆனாலும் கவலை வேண்டாம் ரிஷபராசினியர்களே அந்த மாதிரியான மறைமுக பிரச்சனைகள் இருக்குமேயானால் இந்த இது நாள் வரலாம் உங்களுக்கு தெரியாமல் பிரச்சனை என்னன்னு தெரியாமல் இருந்தது இது நாள் வரையிலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னு தெரியாம இருந்தது இப்ப குரு வந்துட்டாரு இந்த குரு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு குரு சொல்றத நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க இன்னிலிருந்து உங்களுக்கு விமோச்சன காலம் உங்க பிரச்சனைக்கு விடிவு காலம் அப்ப உங்களுக்கு நன்மை நடக்க போகுது அது விரைவில் அது விரைவில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்ப அந்த நன்மை உங்களுக்கு நடைபெற வேண்டும் என்று சொன்னால் உங்க கஷ்டம் தீரணும்னு சொன்னால் உங்க துன்பம் விலக வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பமோ மன பயமோ காரிய தடையோ செய்வினை கோளாரோ ஊழ்வினைகளோ கர்ம வினைகளோ தீர வேண்டும் என்று சொன்னால் இந்த குரு வழிபாடு அவசியம் அப்ப இந்த குரு பயிற்சி குரு அவ குரு பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம் அதனாலதான் சொன்னேன் ஒரு நல்லது நடக்க போகுது அப்ப எப்படி நம்ம குளிச்சுட்டு நல்லா ஜம்முன்னு புதுசா புத்தாடி உடுத்தி டிரஸ் பண்ணிட்டு போய் உட்கார்ந்தோம்னாக்கா சிறப்பான எதிர்காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது எனதொருமை ரிஷபராசி நேயர்களே அப்ப உலகம் முழுவதும் வாழக்கூடிய ரிஷபராசி நேர்களே தொழில் சிறப்பா இருக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும் பதவி உயர்வுகள் கிடைக்கும் குடும்ப பிரச்சனைகள் விலகும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு பதவி பட்டம் அந்தஸ்து கௌரவம் நல்ல பெயர் இதெல்லாம் கிடைக்கும் திருமண யோகங்கள் அமையும் காலதோஷங்கள் விலகும் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் புதிய வீடு வாங்கிறது கட்டுறது இடதோ இடங்கள் அமையும் அதே போல் கடன் கட்டுறது வட்டி கட்டுறது கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் பணப்பிரச்சனைகள் விலகும் பம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு ஜாமீன் அந்த மாதிரியான பிரச்சனைகள் சிறை தண்டனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் குறைவதற்கு வாய்ப்பு வாய்ப்புகள் உண்டு மந்திர மாந்திரிக சைவனை கோளாறுகள் விலகும் எல்லாத்துக்கும் காரணமா இருக்கக்கூடிய ஜாதக கர்மா அப்படின்னு சொல்ற கர்ம வினை குறையும் அவன் நல்லது நடக்க போகுது ரிஷபராசினியர்களே கட்டாயம் அந்த குரு பேச்சி யாகத்திலே பங்கு கொண்டு குரு பகவானை வேண்டுங்கள் அந்த பிரசாதத்தை எடுத்து வாழ்வாங்கு வாழுங்கள் என்பது தெரிவித்து கொண்டு நன்மையே நடக்கட்டும் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி